உங்களுக்கு ஒரு தொடர்பு, ஒரு வாய்ப்பு, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஒரு affair, ஒரு லவ். இதுல வந்து பார்த்தோம்னா நிறைய இல்லீகல் affair இல்ல எக்ஸ்ட்ரா affair, இது வந்து திருமணமான நபர்களா இருந்தாலும் சரி, இல்ல லிவிங் டுகெதர் இந்த மாதிரி நபர்களாக இருந்தாலும் சரி, நம்ம எங்கேயாவது தப்பு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்மை தூண்டக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது உங்களுக்கு தொடக்கத்திலேயே வந்துவிடும். ஒரு நூறு ரூபாய முதலீடு பண்ணி அதை பன்மடங்கு பெருக்கக்கூடிய அமைப்பு, அதாவது இந்த எம்எல்எம் ஸ்கீமு, ஏதேதோ கரன்சின்னு அதெல்லாம் சொல்றாங்க பாருங்க, இந்த மாதிரி நீங்கள் பல மடங்கு பெருக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்பு, வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு முதல்லயே அதற்குண்டான கிரவுண்டு, அதற்குண்டான கான்டாக்ட், அதற்குண்டான வாய்ப்பு, இதெல்லாம் உங்களுக்கு பிரமாதமாக வந்துவிடும். இந்த பக்கம் மூன்றாம் அதிபதி புதன், அந்த பக்கம் பதினொன்னாம் அதிபதி சுக்கிரன். இந்த கூட்டணி ஆல்ரெடி ஏழாம் இடம். அப்போ காலபுருஷனுக்கு காம திரிகோணம்ங்கிறது மட்டும் இல்லாமல் இது கடகராசிக்கும் காம திரிகோணம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வருகிறது. இந்த அமைப்பானது உங்களுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கும் பொழுதே ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸை உங்களுக்கு தொடக்கத்திலேயே கொடுத்து விடும். ஏதாவது ஒரு இடத்தில் நாம் அவமானப்படுவோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தும். இந்த இடத்துல என்னன்னா, பிறகு செவ்வாய் இங்கு வரும் பொழுது உங்களுடைய குழந்தையோ இல்லைன்னா உங்க ஆபீஸில் இருக்கக்கூடிய அதிகாரியோ இதனை கண்டுபிடித்து விடுவார். தவறுகள் செய்வதற்கான வாய்ப்புகள் கூடுதலாக வரும். ஏன்னா இந்த கூட்டணி இவர்களுக்கு எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடம் குறிகாட்டக்கூடியதே பிரதானமாக நாம் தோல்வி அடைவது, நாம் அவமானப்படுவது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கோச்சாரத்தில் மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான பதிவு. இந்த பதிவுல என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தோம்னா, பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி முதல் மார்ச் மாதம் மூன்றாம் தேதி வரை ஐந்து கிரகங்களின் கூட்டணி கும்பராசியில் இருக்கிறது. நடுவுல சந்திரன் அங்கு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்கள்ல ஆறு கிரகங்களின் கூட்டணியா. இந்த கூட்டணியின் தொடக்கத்தில் ராகு பகவான் ஏற்கனவே கும்பராசியில் தான் இருக்கிறார். முதலில் புதனும் சுக்கிரனும் அந்த இடத்தில் வந்து சேரப்போகிறார்கள். அப்போ இந்த புதனும் சுக்கிரனும் ராகுவிற்கு நட்பு கிரகம். சுக்கிரனை விரிவாக்கம் செய்தால், அதாவது ஒரு நூறு சுக்கிரனை ஒன்றாக சேர்த்தால் அது அந்த ராகு என்ற கிரகத்திற்கு சமமாகிறது. ராகுவை பற்றி எல்லாருக்குமே நன்றாக தெரியும். ஒரு விஷயத்தை இப்படித்தான் அடைய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எப்படி வேண்டுமானாலும் அந்த விஷயத்தை நாம் அடைந்து விட வேண்டும், அதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்து விடலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை தூண்டக்கூடிய கிரகம். இது ஒரு காற்று ராசியில் கால புருஷனுக்கே பார்த்தோம் அப்படின்னா மூன்று ஏழு பதினொன்னு கூட்டணி, இதெல்லாம் காம திரிகோணத்தை தூண்டக்கூடிய ஒரு கூட்டணியாக வருகிறது. பிறகு இந்த இடத்தில் சூரியன் செவ்வாய் வந்து சேர்ந்தாலும் இந்த குருவின் பார்வை இந்த இடத்திற்கு இருக்கிறது. அதனால் இந்த சூரியனும் செவ்வாயும் ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸை, ஒரு இடைஞ்சலை இந்த இடத்தில் கிரியேட் செய்ய முடியாது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இதையும் தவிர இந்த கூட்டணியில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, நிறைய பேர் இதனால் தூண்டப்பட போகிறார்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. ஒரு ஆட்டக்காரனுக்கு எப்படி ஒரு மேடை கிடைக்கிறதோ, ஒரு கவிஞனுக்கு எப்படி ஒரு பேனா கிடைக்கிறதோ, அதை போல் ஒரு கிரகங்களை பற்றி பேசுவதற்கு இது ஒரு நல்ல தளம். இதை வந்து நம்ம ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி சுவாரஸ்யமா யதார்த்தமா இன்னைக்கு இருக்கக்கூடிய ட்ரெண்டில் எடுத்து செல்வோம். யார் யாரை தூண்ட போகிறார்கள், எங்கே நாம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் விவரமாக காண்போம். கடகராசிக்கு பலன் சொல்றதுக்கு ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பா இந்த இடத்துல இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி முதல்ல ஏழாம் இடத்துல இருந்துதான் இவர்களுக்கு எட்டாம் இடத்துக்கு வரப்போகிறது. அப்போ இந்த ஏழாம் இடத்தில் புதன் சுக்கிரன் இருக்கும் பொழுது, குறிப்பா சுக்கிரன் வந்து இங்க செவ்வாயோடைய நட்சத்திரமான அவிட்டத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு தொடர்பு, ஒரு வாய்ப்பு, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஒரு affair, ஒரு லவ், இதுல வந்து பார்த்தோம்னா நிறைய இல்லீகல் affair இல்ல எக்ஸ்ட்ரா affair, இது வந்து திருமணமான நபர்களா இருந்தாலும் சரி, இல்ல லிவிங் டுகெதர் இந்த மாதிரி நபர்களாக இருந்தாலும் சரி, நம்ம எங்கேயாவது தப்பு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்மை தூண்டக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது உங்களுக்கு தொடக்கத்திலேயே வந்துவிடும். அது வந்து மெயினா இந்த லவ் மேட்டரை மட்டும் நான் சொல்லல. இந்த இடத்தில் நீங்கள் எதெல்லாம் அடைய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, அதாவது ஒரு பொருளாதார மேன்மையாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து ஒரு முதலீடாக இருக்கலாம், ஒரு நூறு ரூபாய முதலீடு பண்ணி அதை பன்மடங்கு பெருக்கக்கூடிய அமைப்பு, அதாவது இந்த எம்எல்எம் ஸ்கீமு, ஏதேதோ கரன்சின்னு அதெல்லாம் சொல்றாங்க பாருங்க, இந்த மாதிரி நீங்கள் பல மடங்கு பெருக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்பு, வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு முதல்லயே அதற்குண்டான கிரவுண்டு, அதற்குண்டான கான்டாக்ட், அதற்குண்டான வாய்ப்பு, இதெல்லாம் உங்களுக்கு பிரமாதமாக வந்துவிடும். இந்த இடத்துல பார்த்தோம்னா காத்து வாக்குல ரெண்டு காதல்னு எல்லாம் இப்ப சொல்றாங்க பாருங்களேன், அந்த மாதிரி போற போக்கில் நிறைய தொடர்புகள், நிறைய வாய்ப்புகள், இதெல்லாம் உங்களுக்கு முதல்ல அப்படியே பார்த்தோம்னா மயிலிறகால் வருடுவது போல் இருக்கும். ஏன் அப்படி பார்த்தோம்னா, இந்த பக்கம் மூன்றாம் அதிபதி புதன், அந்த பக்கம் பதினொன்னாம் அதிபதி சுக்கிரன், இந்த கூட்டணி ஆல்ரெடி ஏழாம் இடம். அப்போ காலபுருஷனுக்கு காம திரிகோணம்ங்கிறது மட்டும் இல்லாமல் இது கடகராசிக்கும் காம திரிகோணம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வருகிறது. இந்த அமைப்பானது உங்களுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கும் பொழுதே ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸை உங்களுக்கு தொடக்கத்திலேயே கொடுத்து விடும். பிறகு இந்த கூட்டணி எட்டாம் வீட்டுக்கு வரும் பொழுது நாம் நமது தவறுகளை மீண்டும் அதிகம் செய்து ஏதாவது ஒரு இடத்தில் நாம் அவமானப்படுவோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தும். இந்த இடத்துல என்னன்னா, பிறகு செவ்வாய் இங்கு வரும் பொழுது உங்களுடைய குழந்தையோ இல்லைன்னா உங்க ஆபீஸில் இருக்கக்கூடிய அதிகாரியோ இதனை கண்டுபிடித்து விடுவார். இதனால் நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னாலும் முடிந்தவரை நாம் கவனமாகவும் உஷாராகவும் இருப்பது இந்த இடத்தில் நல்லது. இதனால் நமக்கு ஏன் பிரச்சனை இல்லைன்னா, இந்த கூட்டணிக்கு குரு பார்வை இருக்கிறது. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, லேசா ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் வரும் பொழுது, ஒரு சின்ன தோல்வி வரும் பொழுது, ஒரு சின்ன அவமானம் வரும் பொழுது நாம் இந்த இடத்தில் உஷாராகி விடுவோம். இப்போ ராசிக்கு தனஸ்தானாதிபதி எட்டாம் இடத்தில் வந்து மறைந்தாலும் இதனால நமக்கு ஒரு சின்னதா ஏதாவது ஒண்ணு செலவாகும், பெரிதாக செலவு அப்படிங்கிறது ஏற்படாது. ஏன்னா இந்த இடத்தில் சூரியனையும் குரு பார்க்கிறார். அப்போ நம்ம தனஸ்தானாதிபதிக்கும் இந்த இடத்தில் குருவின் பார்வை அப்படிங்கிறது இருக்கிறது. ஒரு லைன்ல நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கடகராசிக்கு ஏற்படக்கூடிய அந்த புது தொடர்புகள் எல்லாமே தொடக்கத்தில் இவர்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி இது ஒரு நிலா காலம் அப்படின்லாம் சொல்றாங்க பாருங்களேன், அந்த மாதிரி ஒரு வசந்த காலமாக இருக்கும். தவறுகள் செய்வதற்கான வாய்ப்புகள் கூடுதலாக வரும். ஏன்னா இந்த கூட்டணி இவர்களுக்கு எட்டாம் இடம், இந்த எட்டாம் இடம் குறிகாட்டக்கூடியதே பிரதானமாக நாம் தோல்வி அடைவது, நாம் அவமானப்படுவது. டச்வுட் இந்த இடத்துக்கு குருவின் பார்வை இருப்பதனால் நாம் பெரிதாக எந்த இடத்திலும் சிக்கிக் கொள்ள மாட்டோம். ஒரு சில அனுபவங்கள் வந்தாலும் அது நாம் நம்மை திருத்திக் கொள்வதற்கும் நாம் நம்மை பக்குவப்படுத்திக் கொள்வதற்கும் மேலும் எதிர்காலங்களில் பாதுகாப்பாக பயணிப்பதற்கு அப்படிங்கிற மாதிரி நாம் இதனை எடுத்துக்கொண்டால் கண்டிப்பாக ஒரு பிரமாதமான ஒரு எதிர்காலத்தை நாமே நமக்காக உருவாக்கி கொள்ள முடியும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை.